சமாதானமும் அவ்வலும் நபி, ஆகிரும் நபி, பாதிலும் நபி, ஹயாத்துன் நபி, மக்கத்து ராஜா, மதீனாவின் ரோஜா, அருமை நாயகம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களை அப்படி அப்படியே பின்பற்றிய மக்காவின் சார்ந்த முஹாஜிர்கள், மதீனாவில் சார்ந்த அன்சாரிகள், தாபியங்கள், தபூ தாபியங்கள், அக்தாபுகள், நுஜபாக்கள், நுகபாக்கள், சாலிகீகள், சாலிஹாத்துகள், வலிமார்கள், அவுலியாக்கள் இங்கே குழுமிருக்கின்ற வாரம் பெருநாளில் வீற்றிருக்கின்ற அவனது இல்லமாகிய மஸ்ஜிதிற்கு அவர்களுடைய அடியார்களை வரவேற்பதற்காக ஜும்மாவுடைய இந்த நன்னாளிலே வருகின்ற அனைவர்களும் மீதும் என்றென்றும் நின்று நிலவேற்றுவானாக. ஆமீன். அல்லாஹு தஆலா நம்மளுக்கு இந்த உலகத்திலே பிறக்க வைத்தான், அது பெரும் பாக்கியம். இந்த உலகத்திலே அவனுக்கு பிடித்தமான இந்த தீனுல் இஸ்லாம் என்ற இந்த மார்க்கத்திலே நம்மளை பிறக்க வைத்தான், அதுவும் பாக்கியம். இந்த தீனுல் இஸ்லாத்திலே ஹைரு உம்மா என்ற உயர்ந்த சமுதாயம் என்று சொல்லப்படுகின்ற அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உம்மத்திலே பிறக்க வைத்தான், அதுவும் பெரும் பாக்கியம். அந்த உம்மத்திலே வாழ வைத்து அந்த உம்மத்தே முஹம்மதியாவை மனதால், கல்பால், உயிரால், எண்ணத்தால், செயலால் ஆக்கி வைத்த அந்த ரப்புல் ஆலம் அவனுக்கே எல்லாம் உரியதாகும். அல்லாஹு தஆலா இந்த உலகத்தை படைத்த நோக்கமே என்னை வணங்குவதற்கு, அவனை வணங்குவதற்கு தான் படைக்கப்பட்ட நோக்கம். அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்த இந்த வஸ்தும் சொல்கின்றது, படைப்புகளும் சொல்கின்றது, படைத்தவனை நாங்கள் அஞ்சி வழிபடுவோம். படைத்தவன் தான் எங்களை ஒருபொழுதும் எங்களை உருவாக்கினவனும் அவன்தான், எங்களை கண்காணிப்பவனும் அவன்தான். அவன் என்ன நாடுகிறானோ அதன் தான் நடக்குகின்றது இந்த உலகம். இந்த உலகத்திலே என்னவெல்லாம் படைக்கப்பட்டது, மனிதர்கள் படைக்கப்பட்டார்கள், படைப்புகளிலே விலங்குகள் படைக்கப்பட்டார்கள், எல்லா பொருட்களும் படைக்கப்பட்டது. ஏன் மறைவாக ஜின்களையும் அல்லாஹ் படைத்தான், மலக்குகளையும் அல்லாஹ் படைத்தான். அவனுடைய படைப்பில் எந்த குறையும் இல்லை. ஆனால் படைத்த ஒன்று அல்லாஹ் சொல்லி இருக்கின்றான், அடியானே, நீ என்னை ஏற்றுக்கொண்டு விட்டால் வஇலைஹி ராஜிஊன், நீ என் புறத்திலே செல்வாய், என்னிடத்திலே நீ வருவாய். அதை நீ அறிந்து விட்டால் இந்த இந்த உலகத்திலே நீ தான் அப்பா வெற்றியாளர். இந்த உலகத்திலே அல்லாஹ்வை கொண்டுதான் வந்தோம். இந்த இம்மை வாழ்க்கையிலே எத்தனையோ அனாச்சாரங்கள், எத்தனையோ ஆசைகள் சூழ்ந்து வருகின்றது. அந்த ஆசையிலையும் அந்த ஆர்வத்திலேயும் மார்க்கம் ஒன்று சொன்னால் அது செய்ய வேண்டும். மார்க்கம் ஒன்று தடை பண்ணால் மார்க்கம் இல்லாத ஒன்றை செய்யக்கூடாது. அதுதான் பிதஅத்துல் தலாலா. எல்லாம் குழப்பம்தான். அதுல எந்த குழப்பம் இருக்கின்றது? இம்மை வாழ்க்கையிலே நீங்கள் செய்யக்கூடிய வணக்கங்கள் எப்படி இருக்கின்றது? உங்களுடைய நிலைகள் எப்படி இருக்கின்றது? வாழ்ந்தோம் மரணித்தோம் அல்லாமல் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும்? நாளை ஒரு ஒரு வருடம் நம் இந்த வருடம் இருப்போம், அடுத்த வருடம் இருப்போமா என்பதை நீ நினைக்க வேண்டும். ரப்பு நினைக்க சொல்கின்றான். இந்த வருடத்திலே இருப்பவர்கள் அடுத்த வருடத்திலே இருக்க மாட்டார்கள். என்ன லட்சியம்? நான் இந்த வருடத்திலே கார் வாங்கினேன், அடுத்த வருடத்திலே நான் வந்து சொத்து பத்தமாக இடங்கள் வாங்குவேன் என்ற நோக்கத்திலே தான் இருக்கிறார்கள். ஆனாலும் இந்த வருடத்திலே என்னுடைய அமல்கள் இப்படி இருக்கின்றது, அடுத்த வருடம் நான் சிறந்த ஒரு நிலையிலே நான் இருப்பேன் என்ன ஹைராக யோசிக்க வேண்டும். நினைப்பதெல்லாம் அவர்களுக்காகவே நினைத்திருக்கின்றார்கள். அல்லாஹ் அப்படி அல்லையே. நீ என்னை நினை, நான் உன்னை நினைக்கின்றேன். நீ இந்த துனியாவிலே, இந்த இம்மை வாழ்க்கையிலே எத்தனை மோகங்கள், காமம் என்ற பெயரிலே ரொம்ப இளைஞர்களுடைய பெரும் அனாச்சாரங்கள், பெண்களுடைய அனாச்சாரங்கள், ஆண்களுடைய குழப்பங்கள், ஹதீசுகளில் அத்துமீறல், மார்க்கத்தின் அத்துமீறல், இந்த மாதிரி நிலைகள் எல்லாம் இந்த துனியாவிலே நடக்குகின்றது. இந்த துனியா படைத்த நோக்கம் எதற்கு? இதையெல்லாம் பண்ணணும் என்றா. இந்த துனியா படைத்த நோக்கம் குல் பி ஃபதிலில்லா அலா ரஹ்மதி, உன்னுடைய ரப்பை நீ நினை, ரஹமத்தான அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நினை, அவர்கள் வழியில் வா. இதுதான் நம்மளுக்கு சொல்லி காட்டியிருக்கின்றது. இந்த மார்க்கம் ரொம்ப எளிமையான மார்க்கம். ஆனால் இந்த மார்க்கத்தை விட்டு ஜாகிலிகள், அப்ப இருந்த ஐயாமுல் ஜாகிலியா காலத்திலே இருந்தவர்கள் கூட மார்க்கத்தை விட்டு வெளியே போல. ஆனா இன்னைக்கு மார்க்கம் முழுமைப்படுத்துறதுக்கு அப்புறமும் மார்க்கத்தை விளங்காம விளங்காம ஒரு பணத்துக்கும் ஒரு சுகத்துக்கும் இந்த மார்க்கத்தை விட்டு வெளியேறார்கள். இதுதான் துனியா, இதுதான் துனியா என்பதை உணர்த்தி காட்டுகின்றது. இந்த துனியாவிலே எதுக்கு ஒரு நோக்கம்? படைத்த ரப்பு நம்மளை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற ஒரு சிந்தனை வர வேண்டும் என்றால் அவன்தான் சாலிஹீன்களாக ஆக முடியும். படைத்தவன் பார்த்து கொள்ளட்டும், நாம் ஒரு தௌபா செய்துவிட்டால் அந்த பாவங்கள் போகதான போது என்பதை ஒரு தௌபாவை நினைத்து பாவம் செய்கின்றார்கள். இந்த துனியாவிலே பாவம் என்பது ஒரு அசால்ட்டான ஒரு விஷயமாக ஆகிவிட்டது. அதிலே அவனுக்கு நம் வணக்கம் செய்யக்கூடிய அந்த வணக்கத்திலே பாவங்கள் செய்கின்றார்கள். அந்த வணக்கத்திலே இவர்கள் மாறு செய்கின்றார்கள். முஸ்லீம் என்ற ஒரு நிலையிலே ஒருவர் இருந்துகிட்டு தொழுகிறார்கள் என்றால் தொழுகிறார், அவர் உண்மையாக தொழுகிறார்களா? அதை பார்த்தால் இல்லை. ஒருவர் உண்மையாக அக்காக தொழுகின்றார்களா? இல்லை. அடுத்தவன் என்னை பார்க்க வேண்டும், தொழுகாளி என்று சொல்ல வேண்டும் என்பதற்காகவே தொழுகின்றார்கள். அடுத்தவர்கள் என்னை பார்க்க வேண்டும், என்னை புகழ வேண்டும், என்னை பற்றி நினைக்க வேண்டும், நான் நல்லவன் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காகவே ஒரு மனிதன் அவன் வணக்கம் செய்வதிலே பிறர்களுக்காக வணக்கம் செய்கிறான். அந்த பிறர்களுடைய வணக்கத்தை அல்லாஹ் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவனுடைய வணக்கங்கள் எப்படி இருக்க வேண்டும்? இக்லாஸான முறையிலே இறைவனுக்கு அஞ்சி என்ற ஒரு நிலையிலே இருக்க வேண்டும். அல்லாஹ் இந்த கைரு உம்மா, யாருக்குமே கிடைக்கப்படாத ஒரு சமுதாய அல்லாஹ் இந்த உலகத்திலே நம்மளுக்கெல்லாம் கொடுத்திருக்கின்றான். ஏன் சுலைமான் அலைஹி வஸலாத்து வஸலாம் ஆட்சி ஆண்டார்களே, அவர்கள் ஆட்சி எப்படி இருந்தது? அவர்களுக்கு ஒரு சிறப்பும் இல்லை. மூசா அலைஹி வஸலாம் ஃபிரௌனை தோல்வி செய்தார்களே, அவர்களும் ஆண்டார்களே, அவர்கள் கைரு உம்மாவா? ஆமா, கைரு உம்மாவாக இருந்தாலும் அந்த சிறந்த சமுதாயம் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான். அந்த சமுதாயத்திலே எத்தனையோ ஆண்டுகள் வந்தது, எத்தனையோ வருடங்கள் மாறிவிட்டது. ஆனால் நபியுடைய சமுதாயம் கைரு உம்மா என்ற ஒரு சமுதாயத்தை நாம் எல்லாம் பெற்றிருக்கின்றோம். அந்த கைரு உம்மா எதற்கு? உம்மத்து எதற்கு? இந்த உம்மத்தே முஹம்மதியா எதற்கு? நீ பாவம் செய்திருப்ப, அந்த பாவத்தை மன்னிக்கக்கூடிய ரப்பு உனக்கு இந்த உலகத்திலேயே அல்லாஹ் உன்னை காட்டிடுவான். இந்த இம்மையிலேயே உன்னை காட்டி உன்னை தூய்மையாக்கி கூட்டிட்டு போவான். அதுதான் நோய், அதுதான் ஆபத்துகள். அல்லாஹ்விடம் ஆபத்தை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும், கெட்ட மௌத்தை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும். நோய் போட்டு அல்லாஹ் ஒரு ரூஹை கைப்பற்றுகின்றான் என்றால் நாம் எல்லாம் பாக்கியசாலிகள். அதை புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் இந்த துனியாவிலே நாம் ஏதாவது ஒரு தவறுகள் செய்திருக்கின்றோம், செய்த நாள் அந்த தவறை நினைத்து அல்லாஹ் அந்த நோயிலே போடுகின்றான். திடீரென மௌத்து கொடுக்காமல் திடீர்னு மௌத்து கொடுத்தால் அவன் பாவம் மன்னிப்பு கேட்க முடியாது, அவன் தௌபா செய்ய முடியாது. இதே ஒரு நோயிலே ஒருவரை போட்டு விட்டார் என்றால், யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிடு, நான் என்ன பாவம் செய்தேன் தெரியவில்லை, இந்த துனியாவிலே இந்த இம்மையில் வாழ்விலே நான் என்ன பாவம் செய்தேன் தெரியவில்லை யா அல்லாஹ். அந்த நோய் நிலையிலே, அந்த நோயற்ற நிலையிலே அவர்கள் கேட்பார்கள். அதனால் கேட்டதனால் அல்லாஹ் நோயாளிகளுடைய துவாவை கபூல் செய்கின்றான். சாதாரண துவா கேட்கிறதோட நோயாளிகளுடைய துவாவை அல்லாஹ் அங்கீகரிக்கின்றான். அதனாலதான் அல்லாஹ் நோயிலே போடுகின்றான். அல்லாஹ் நோயிலே போட்டாலும் நம்மளுக்கு அதிலே பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. சரி, இப்ப நோயிலே எங்களுக்கு போடாம ராகத்தான மௌத்து வரணும் அப்படின்னா அல்லாஹ்வை நினைக்க வேண்டும். நம்ம தொழுகையில சரி இருக்கா, நம்மளுடைய நோன்பில சரி இருக்கா, நம்மளுடைய குடுக்கல் வாங்கலிலே சரி இருக்கா, நீதமுடன் நடக்கிறோமா, நேர்மையுடன் நடக்கிறோமா, அடுத்தவனை ஏமாத்துகிறோமா, அடுத்தவனை சொத்தை நம்ம அபகரிக்கிறோமா, ஹதீஸ்களின் அத்துமீறல், மார்க்கத்தின் அத்துமீறல், இந்த விஷயத்தை எல்லாம் செய்துவிட்டால் ஒருவனுக்கு நல்ல மௌத்து வராது. இந்த துனியாவிலே இந்த இம்மை வாழ்க்கையிலே நல்ல மௌத்து வராது. இந்த நல்ல மௌத்து வர வேண்டும் என்றால் தாய் தகப்பனை நல்ல முறையில் பார்க்க வேண்டும். ஒருவருக்கு நல்ல மௌத்து வர வேண்டும் என்றால் அவன் தாய் தந்தையை அவர்கள் இந்த உலகத்திலே இருக்கும் போது தந்தை தாயை பார்க்க வேண்டும். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூற்று கணக்கான நாட்களிலே சொன்னார்கள், தாயை பாருப்பா, தகப்பனை பாருப்பா, அவர்கள் என்ன பாவம் செய்தாலோ அவர்களுக்காக நீ துஆ செய்ப்பா என்பதை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆனா அது மாறி சீ என்ற வார்த்தை, ஏ என்ற வார்த்தை, அம்மாவை கிட்ட கோச்சிக்கிட்டு எங்கேயாவது போறது, தாய் தகப்பனிடம் ரொம்ப கேவலமா நடந்துக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? தாய் தந்தை பொருத்தம் இருந்தால் என் பொருத்தம் இருக்கும், தாய் தந்தை பொருத்தம் இல்லை என்றால் என் பொருத்தம் இருக்காது. நீ எந்த வேணாலும் அமல் செய், எந்த வேணாலும் நன்மை செய், உன் நன்மையை நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன், உன் நன்மையை நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன். ஏனென்றால் நீ செய்த நன்மை உனக்காக செய்தாய், உன் பெற்ற தாயை நீ பார்க்கவில்லை. இந்த இம்மையுடைய வாழ்க்கையிலே உன் தாயை நீ ஏளனமாக நினைத்தாய், உன் தாயை நீ சீ என்ற வார்த்தை சொன்னாய். அந்த சீ என்ற வார்த்தையில் உன்னுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். தாய் மன்னிக்கும் வரை உன் பாவத்தை நான் மன்னிக்க மாட்டேன் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கின்றான். அப்படி என்றால் தாயை நம் என்ன சொன்னாலும் பொறுமை கொள்வது, தாய் கிட்ட பணிவா நடந்துக்குவது, தாயை மேத்தி பேசக்கூடாது, இந்த ஒரு நிலையெல்லாம் இருக்கின்றது. ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயுடைய காலிலே சொர்க்கம் என்றார்களே, இதற்கு பிறகு தாயை ஏளனமா பார்க்கலாமா? உறவுகளை துண்டிப்பது, உறவுகளை யார் ஒருவர் துண்டித்தால் அவர்களுக்கு ஹயாத்து கிடையாது, ஹயாத்து நீடிக்காது. ஒருவர் உறவை துண்டித்தால் அவர்களுக்கு ஹயாத்து சொல்லப்போனா வயசு நீடிக்காது, சீக்கிரமா மௌத்து வந்துடும். எதற்கு? உறவை துண்டித்தால். அதேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் சஹாபாக்கள் மத்தியிலே, நீங்கள் ஒற்றுமையுடன் இருங்கள், உங்கள் உறவுடன் இருங்கள். உறவினர்கள் என்ன கோபம் செய்தாலும் என்ன பேசினாலும் அவர்கள் ஒற்றுமையாக நீங்கள் இருங்கள். நீங்கள் ஒற்றுமையாக இருந்தால் அல்லாஹ்வுடைய ரஹமத்துகள் அங்கே இருக்கும், அல்லாஹ்வுடைய பரக்கத் அங்கே இருக்கும், முசீபத்துகள் போகும். இங்க பிரிந்து பிரிந்து வாழ்க்கைகள் இந்த துனியாவிலே போய்கொண்டிருக்கின்றது.
கல்லூரி பசங்க, பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், ஆண்கள், இவர்களுடைய நிலைகள் என்ன? இந்த துனியாவை பற்றி என்ன நினைத்தார்கள்? படிக்கணும், ஒரு நல்ல துறையில இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், மனைவியை கல்யாணம் பண்ணிக்கணும், புள்ள குட்டி பெற்றுக்கணும், வாழ்க்கையை நல்ல முறையில் கழித்து போகணும். இதுதான் அவர்களுடைய நிலைப்பாடு. ஆனால் படைத்த நோக்கமே என்னை நீ நினை, என்னை அஞ்சி வாழ், எனக்காக நீ தொழுவு, எனக்காக நோன்பு வை, எனக்காக நேரத்தை நீ காட்டு. நீ உலகத்திலே உன்னுடைய நன்மைகள் ஒரு ஒரு ஏட்டிலும் எழுதப்படும். அதற்காக தான் மலக்குமார்களை உன் புஜத்திலே நான் வைத்திருக்கின்றேன் என்பதை அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். ஒரு மனிதன் பிறந்து விட்டான் என்றால் இந்த இம்மை வாழ்க்கையிலே நாளை மறுமை வாழ்க்கைக்கு போவதற்கு முன்பு உன் புஜத்திலே உன் மலக்குமார்கள் இருப்பார்கள். அவர்களுக்காக நீ பயப்படு. உன் மலக்கு உனக்கு நீ தெரியலனாலும் உன் மலக்கு பார்த்து கொண்டு இருக்கின்றது. ஆபில் காபில் பார்க்கிறார்கள் என்பதை நீ உணர வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். நீ பாவம் எடுத்தா அந்த பாவம் ஏட்டு எழுதும். நீ நன்மை செய்தால் அந்த நன்மை ஏட்டு எழுதும். நீ தீமை செய்தால் அந்த தீமையை உனக்கு திருப்பி அடிக்கும். அதனால் இந்த இம்மை வாழ்க்கையை நாம் சரியாக கழிக்க வேண்டும். ஏனால் இன்னைக்கு இருக்குகின்ற காலகட்டத்திலே ரொம்ப அனாச்சாரமாக விஷயங்கள் மார்க்கத்திற்கு மீறி நடக்குகின்றது. அதுல இருந்து அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சரி, மறுமை மறுமை வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஒருவர் நரகத்திற்கு போய்விட்டார். ஒருவர் நல்லா கேளுங்க, ஒருவர் நரகத்திற்கு போய்விட்டார். அப்பொழுது அவர்கள் அந்த போகின்ற அந்த நேரத்திலே இம்மையில நடந்தது என் நிலையை பாருங்கள். மனைவியை அடிக்குகின்றார், மனைவியை துன்புறுத்துகிறார், மனைவியை கேவலமாக நடத்துகிறார். அந்த மனைவி மாசமாக இருக்கு. அந்த மனைவியை துன்புறுத்த இவர் மௌத்தாயிட்டார் மௌத்தாயிட்டார். இவருக்கு கபரிலே வேதனைகள் இருக்கின்றது. அந்த அம்மாக்கு பிள்ளை பிறந்துருச்சு, ஆண் பிள்ளை பிறந்துருச்சு. இவர் வேதனையில இருக்கிறாரு, அதாபுல இருக்கிறாரு. அந்த பிள்ளை அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ற வார்த்தையை அந்த பிள்ளை சொன்னதனால் இவருடைய வேதனை குறைஞ்சிருச்சு, இவருடைய வேதனை நிறுத்தியது. அல்லாஹ் கேட்கிறான், ஏன் இவர்களுடைய வேதனைகள் நிறுத்தப்பட்டது என்றால், மலக்குமார்கள் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், இவர் இந்த உலகத்துல இந்த துனியாவுல இருக்கும் போது ரொம்ப அநியாயம் பண்ணிட்டார், இவரை விடக்கூடாது ரப்பே, இவர் அதாபிலேயே இருக்க வேண்டும் என்று மலக்கு அல்லாஹ்விடம் பேசியது. அப்பொழுது அல்லாஹ் உன் சொன்னேன் என்றால் அது நிறுத்தப்படும். அல்லாஹ் நிறுத்தினான். பிள்ளையுடைய திரையை காட்டினான் அவன் தகப்பனுக்கு. பிள்ளை அல்லாஹ்வை புகழ்ந்தது. அதனால் பிள்ளை அல்லாஹ்வை புகழ்ந்ததனால் இவர்களுக்கு அதாப நிறுத்திட்டாங்க. அங்க அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வை புகழ்ந்துச்சா அந்த பிள்ளை, அந்த புள்ள அல்ஹம்துலில்லாஹ் சொன்னனால இவர்கள் சொர்க்கம். பாத்தீங்களா? இப்ப நீ துனியாவுல நீ எவ்வளவு அத்துமீறல் பண்ணியிருப்ப, இந்த துனியாவில நீ அல்லாஹ்வுக்கு அஞ்சி வாழ்ந்திருந்தா அல்லாஹ் இறக்கப்படுவானா இல்லையா? அல்லாஹ் அர் ரஹ்மான், இரக்கம் உள்ளவன். ஒரு தாய் ஒரு பிள்ளையை தூக்கி நெருப்புல போடுமா? போடாது. ஒரு தாய் ஒரு பிள்ளையை தூக்கி நெருப்புல போடுமா? போடாது. ஆனால் அந்த தாய்க்கே இரக்கம் இருக்கும் போது படைத்த ரப்புல் ஆலம் அவனுக்கு இரக்கம் இருக்காதா? அவன் எழுவதற்கும் தாய் அல்லவா? அவனுக்கு இரக்கம் இருக்கும். அதனால் இந்த மறுமை நாளிலே நீ நினைப்பாய், அங்கு நீ போக முடியாது, இங்கு நீ வந்தால் நீ வந்ததோடு தான் முடியுது. அங்கு நீ இம்மையிலே வாழ்ந்தது, நீ வாழ்ந்தது மௌத்து தான் உனக்கு கடைசி. ஆனால் நாளை மறுமையிலே உனக்கு மௌத்து கிடையாது, நீ நூற்று கணக்காக வாழலாம். நீ நாளை மறுமையிலே சோனத்திலே உனக்கு ஒப்புக்கொள்ளப்பட்டது என்றால், அந்த சோனம் உனக்கு ஏற்றுக்கொண்டது என்றால் நீ சுதந்திரமாக வாழலாம். உனக்கு ஹயாத்து தான் நீடிக்குமே தவிர உனக்கு மௌத்து இல்லை. உனக்கு மறுமைக்கு பிறகு உனக்கு மௌத்து இல்லை. ஆனாலும் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற இந்த ஒரு விஷயத்தை, இந்த ஒரு சொல்லை நீங்கள் எல்லாம் மனதிலே ஆர்வம் கொள்ள வேண்டும், சொல்ல வேண்டும். ஒரு விஷயம் நடந்து விட்டது என்றால், கெட்ட விஷயம் அதாவது நல்ல விஷயமாவது நடந்து விட்டது என்றால், கெட்ட விஷயத்துக்கு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நல்ல விஷயத்திற்கு அல்ஹம்துலில்லாஹ், நஊது பில்லாஹ், இந்த மாதிரி ஒரு நல்வார்த்தைகளை நீங்கள் சொல்லிக் கொள்ள பழகிக் கொள்ளுங்கள். மாற்றமாக ஹா ஓகே, இங்கிலீஷ், தமிழ், ஆ ரொம்ப நன்றி, ஆஹா ரொம்ப மகிழ்ச்சி, இந்த மாதிரி வார்த்தை சொல்லாமல், ஐயோ என்ற வார்த்தை சொல்லாமல், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி என்ற வார்த்தையை சொல். அதிலே என்ன இருக்கின்றது அதை நீங்கள் தெரிந்து கொள்கிறீர்கள் என்றால், வெறும் மௌத்துக்கு மட்டும்தான் அந்த வார்த்தையை சொல்றாங்க, எல்லா விஷயத்துக்கும் சொல்ல வேண்டும். ஒரு கஷ்டத்திலே நீ இருக்கிறாய், ஒரு துன்பத்திலே நீ இருக்கின்றாய், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், இந்த கஷ்டத்தை கொடுத்த ரப்புல் ஆலம் இந்த கஷ்டத்தை போக்கவும் முடியும், அவனிடமே வந்தோம், அவனிடமே செல்ல போகின்றோம். அவனிடமே வந்தோம், வந்த நோக்கம் என்ன, அதை நிறைவேற்றி நாளை அவனிடமே செல்ல போகின்றோம். நம்மளுக்கு ஆயுளோ ஆரோக்கியமோ அவன்தான் நிறுத்துவான். ஒருவன் நிறுத்துவான் என்றால் ஒரு ரிசுக்கை யாராலும் நிறுத்த முடியாது ரப்பை தவிர. ஒருவருக்கு ரிசுக்கை நிறுத்தப்பட்டது என்றால் வஇலைஹி ராஜிஊன், அவனிடமே அவர்கள் அடியார்கள் செல்வார்கள். இந்த உலகம் வஇலைஹி ராஜிஊன் தான், மறுமைதான் வஅஹதக்கும் ஆகிபத்தும் மின் குயூபுக்கும், அதுதான் உயர்ந்தமான வாழ்க்கை. இது வாழ்க்கை அல்ல. இந்த வாழ்க்கைக்கு என்ன நம்ம எடுத்துட்டு போக போறோம்? இந்த வாழ்க்கைக்காக என்ன தயாரிக்கின்றோம்? நபியை நேசித்தால் தவறு, நபியை பற்றி புகழ்ந்தால் தவறு, மார்க்கத்தை பற்றி தெரிந்தால் தவறு. நீ என்ன மார்க்கத்தை பற்றி தெரிந்திருக்கிற ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகின்றது. இது எல்லாம் என்ன? துனியா அழிவை சந்திக்கும் என்றால் அது நபியுடைய சுன்னா இல்லாமல் தான் இருக்கும். ஒரு துனியா அழிவை சந்திக்கும் என்றால் அங்கு நபியுடைய சுன்னத்துகள் இருக்காது. ஃபி தர்க்கு துனியா, இந்த துனியாவிலே சுன்னத்துகள், நபியுடைய சுன்னத்துகள் இருக்காது. ஆனால் எத்தனையோ தலைவர்களுடைய கனவுகள் நினைவாகாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சுன்னத்துகள் ஹயாத்தாக இருக்கின்றது. அப்படி என்றால் இந்த உலகம் ஹயாத்தாக தான் இருக்கின்றது. இந்த உலகத்திற்கும் அழிவு இருக்கின்றது. நாளை மறுமையை நாம் எல்லாம் சந்திக்க போகின்றோம். அந்த சந்திப்பு பெரும் சந்திப்பாக இருக்கும். அந்த சந்திப்பை விட்டு நாம் தயாராகிக் கொள்ள வேண்டும். நாமெல்லாம் தயாராகிக் கொள்ள வேண்டும். அந்த தயாரிப்பு இருந்தால் நாளை சுவனத்திலே நாமெல்லாம் போய் சேரலாம். சுவனத்திலே கேள்வி கேட்பதை சொல்லி நான் முடிவடைகின்றேன். இந்த மறுமையுடைய வாழ்க்கை முற்றும் மூன்று வாழ்க்கை. ஒன்று இந்த வாழ்க்கை, இரண்டாவது மன்னரை வாழ்க்கை, மூன்றாவது நாளை சுவனமா நரகமா என்று தீர்மானிக்கக்கூடிய அந்த வாழ்க்கை. இப்ப இந்த வாழ்க்கையில பினிஷ், கம்ப்ளீட். இதுல நீ கம்ப்ளீட் ஆகணுமா? அவனை அஞ்சி வாழணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வாழ்க்கையை நீ நடக்க வேண்டும், அவர்கள் சுன்னாவை நீ பின்பற்ற வேண்டும். சரி, கபரிலே வேதனைகள் உனக்கு வர வேண்டுமா? கபரிலே நீ வேதனை உள்ளவனாக இருக்கணுமா? இல்ல வேதனை இல்லாதவனாக இருக்கணுமா? கபரிலே நீ வேதனை இருக்கக்கூடாது என்றால் இதுதான் உனக்கு பரீட்சை. உங்களுக்கு இந்த வாழ்க்கை தான் பரீட்சை. இந்த பரீட்சையிலே நீங்கள் பாஸ் ஆகி விட்டீர்கள் என்றால் நாளை மறுமையிலே நீங்கள் சுவனத்தை அடையலாம். கபரிலே வேதனைகள் அதாபுகள் உங்களுக்கு வந்து சேராது. அதற்கு இந்த எக்ஸாமை நீங்கள் ஒரு ஒருபோதும் விட்டுவிடாதீர்கள். நல்ல முறையிலே இதை கொண்டு போங்கள். அடுத்தது நாளை சொர்க்கமா நரகமா தீர்மானிக்கின்ற அந்த ரப்புல் ஆலம் மா ரப்புக, உன்னுடைய ரப்பு யார் என்று கேட்பான். என் ரப்பு அல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். அந்த சொல்லக்கூடிய பாக்கியத்தை எல்லா மக்களுக்கும் தர வேண்டும். உன்னுடைய மார்க்கம் என்ன? என் மார்க்கம் இஸ்லாம் என்று நீ சொல்ல வேண்டும். உலக மக்கள் சொல்ல வேண்டும். குடும்பத்தார்கள், உலக கலிமா சொன்ன ஆண் பெண் எல்லாரும் சொல்ல வேண்டும். அடுத்தது மா நபியுக்க, உன் நபி என்று யார்? அல்லாஹ் சொல்லுவான். என் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வேண்டும். சொல்லி விட்டீர்கள் என்றால் சுவனம் உங்களுக்கு நிறைவேற்றி விட்டது. சொர்க்க சொர்க்கத்துக்கு நீங்கள் தகுதியானவன் என்று ஒப்புக்கொள்ளப்படும். அந்த பாக்கியத்தை, அந்த அரும்பெரும் பாக்கியத்தை, அருமை நாயகத்தை நாம் சொல்லக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் இந்த தீனுல் இஸ்லாத்தை நாம் சிறப்பாக நிலைநாட்ட வேண்டும். நம்மளுக்கு ஹயாத்தோ மௌத்தோ, ஆனால் நம் ஹயாத்தாக இருக்கும் போது அவனுக்கு அஞ்சி வாழ்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுவாதவர்கள் தொழு.